அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல மிதுனம் ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் கிடைக்கப்பெறும் சாதகமான பாதகமான பலன்கள் என்ன, மிதுனம் ராசியில் உள்ள மிருகசீரிடம் 3, 4ஆம் பாதக்காரர்களுக்கும், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும், புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் கிரகநிலை மாற்றங்கள் மூலம் ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விஷயத்தை எப்பொழுதுமே சிந்தித்து கொண்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த சிந்தனைகளை செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருப்பாங்க. ஆழ்ந்த சிந்தனை உடையவங்க அப்படிங்கிறதுனாலேயே மற்றவங்களோட அறிவுரை வந்துட்டு இவங்க ஏற்றுக்குவாங்கன்னா கட்டாயம் ஏற்றுக்க மாட்டாங்க. மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுறதுல ரொம்பவும் திறமசாலிகளா விளங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் சூழ்நிலைக்கு தகுந்தது போல இவங்களோட குணத்தை மாற்றிக்கொள்ளும் இயல்பு இவங்க கிட்ட தனித்தன்மை வாய்ந்ததாக காணப்படுது. இவங்க கிட்ட நெருங்கி பழகுறவங்க மட்டும்தாங்க இவங்களை பற்றி புரிந்து கொள்ளும் வகையில் இவங்களது செயல்கள் இருக்கும். அதே சமயத்தில் எளிதில் மாறக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க சூழ்நிலைக்கு ஏற்ப. இவங்க கிட்ட மிகவும் தனி சிறப்பு வாய்ந்தது என்ன அப்படின்னு பார்த்தா, யாருக்குமே அடிபணியாத தன்மை இவங்க கிட்ட இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையில ரொம்பவும் துல்லியமா செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுல சிறந்து விளங்குவாங்க. குறிப்பா இந்த மிதுன ராசியில பிறந்தவங்க பம்பரம் போல சுழன்று சுழன்று வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்பொழுதுமே சோம்பேறித்தனமா இருக்கவே மாட்டாங்க. அது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனாலும் சில சனி பயிற்சி நடக்கும்போது இவங்க சோம்பலா இருக்கிறத காண முடியும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினம் டிசம்பர்ல 4, 5, 6 இந்த 3 தினங்களுமே 3 நட்சத்திரக்காரர்களுக்கு மாறி மாறி சந்திராஷ்டமம் இருக்கு. அன்றைய தினம் நீங்க எந்த ஒரு செயலையும் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதன் பிறகு இந்த மிருகசீரிடம் 3, 4ஆம் பாதம் சொன்ன இல்லையா, அவங்க வந்துட்டு இந்த மாதத்துல உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடை கஷ்டங்கள் விலக பரிகாரமா சனீஸ்வர பகவானை வழிபட்டால் நன்மை உண்டாகும். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் காரியத்தடை விலக பரிகாரமா துர்க்கையம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் வாழ்க்கையில வளத்தை காண முடியும். அதன் பிறகு புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்கள் பரிகாரமா நரசிம்ம பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நன்மை அதிகரிக்கும் வாய்ப்பை பெற்று தருவாங்க. முதல்ல மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்குமே துணிவு கொண்ட உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகுது. ஏன் எப்படின்னு பார்த்தா, விரயஸ்தானத்துல சஞ்சரித்துட்டு வந்த குரு பகவான் உங்களுக்கு வக்ரம் அடைஞ்சுள்ள நிலையில பாக்கியஸ்தானத்துல ஆட்சியா சஞ்சரிக்கும் சனி பகவானால உங்களுக்கு உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். பொது வாழ்க்கையில ஈடுபட்டிருந்தவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும் வாய்ப்புகளும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல இது வரைக்கும் இருந்ததை விடவே வருமானம் நல்லபடியா இருக்கும். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றியடையும் வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கும். வழக்கு விவகாரங்கள் சாதகமான பலனை கொடுக்கும்.
உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறும் சிறப்பான ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைய போகுது. டிசம்பர் 3 வரைக்குமே எதிர்பாலினத்தால் உங்களுக்கு ஒரு சில விஷயத்துல கவலைகள் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நல்ல வாய்ப்புகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். டிசம்பர் 3 வரைக்குமே குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்துட்டு வந்த செவ்வாயால் குடும்பத்திற்குள்ள நிறைய நெருக்கடிகள் வந்திருக்கும். அந்த பிரச்சனைலாம் எப்படா தீரும் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். உங்களுக்கு தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 4 முதல் செவ்வாய் வக்கரம் அடையும் பொழுது சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் செல்வதால இந்த குடும்பத்தில் உள்ள நிலைகள் மாறும், பிரச்சனைகள் தீரும், நல்ல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை குடும்பத்தில் நிலவுங்க. அதன் பிறகு சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் செல்லும் பொழுது இந்த நிலை எல்லாமே மாற்றம் பெறும். அப்பவுமே தொழில் நல்லபடியாக தான் இருக்கும். டிசம்பர் 4 முதல் உங்களோட ராசிநாதன் புதனும் வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால நீங்க சிந்தித்து செயல்படுவதற்கான காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் கூட உங்களுக்கு சாதகமான வகையில் அமையும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் மாதத்தின் முற்பகுதியில படிப்பு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். விவசாயிகள் விளைச்சல்ல அதிகமாக கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்கு சந்திராசிரமம் டிசம்பர் 4, 5, அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர்ல 9, 14. ஏற்கனவே சொன்னது தாங்க. மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்க உங்களோட வாழ்க்கையில வரும் காரியத்தடைகள் விலக சனீஸ்வர பகவானை வழிபட்டு வாருங்கள். மேலும் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் சனீஸ்வர பகவானுக்கே போற்றி அப்படின்னு சொல்லி 3 முறை பதிவிடவும் சொல்லுங்க. சனீஸ்வர பகவானால உங்களது வாழ்க்கை வளமானதா மாற நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தின் பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்த காரியத்தை சாதித்து கொள்ளும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மாதம் முழுவதுமே சூரிய பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி முடிப்பதற்கான யோகம் வந்து சேரும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் ஒழியும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். நீண்ட நாளா இழுபறியா இருந்த வேலைகள் கூடிய விரைவில் நடந்து முடியும். அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமான வகையில் அமையும். அரசியல்வாதிகளோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய பதவி கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரித்துட்டு வந்த சனி பகவான் இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகளை விளக்கிடுவார். வருமானம் அப்படிங்கிறது உங்களது தொழில் வியாபாரத்துல நல்லபடியாகவே இருக்கும். எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சரிங்க, அது எல்லாமே சமாளிக்கும் சக்தி உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தினர் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் ஒரு சிறப்பான மாதமாக கார்த்திகை மாதம் அமையும். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும்.
விரும்பிய வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்போடு உங்களது வேலைகளை கூடிய விரைவில் நடத்தி முடிக்க போறீங்க. மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில படிப்புல கவனமா இருக்கணும். சந்திராஷ்டமம் உங்களுக்கு டிசம்பர் 5, 6, அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர்ல 4, 13, 14. இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க உங்களோட வாழ்க்கையில காரியத்தடை விலக பரிகாரமா துர்க்கை அம்மனை வழிபட்டு வந்தால் வளங்கள் உண்டாகும். உங்களுக்கு துர்க்கை அம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல துர்க்கை அம்மனுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. துர்க்கையின் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதை மாற வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அதன் பிறகு புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு மற்றவங்களோட மனநிலையை உணர்ந்து செயல்படும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு முன்னேற்றமான மாதமாக விளங்க போகுது. ஏன்னா குரு பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால வீண் செலவுகள் அனைத்தும் ஒரு கட்டுக்குள்ள வருங்க. அலைச்சல்கள் குறைந்து காணப்படும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் சிறப்பான மாதமா இது அமைய போகுது. மாதம் முழுவதும் சூரிய பகவான் முன்னேற்றமான பலன்களை கொடுக்க போறார். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், வருமானம் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்துல பிரச்சனைகள் இருக்குங்க, அந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். பாக்கியஸ்தானத்துல ஆட்சியா சஞ்சரித்துட்டு வந்த சனி பகவானோட பார்வை 3, 6, 11ஆம் இடங்களுக்கு உண்டாகுவதன் மூலம் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாக அமையும், வருமானம் பல வழியிலும் வந்து சேரும். தெய்வ அருளும் பெரிய மனிதர்களின் ஆதரவும் கிடைக்கும். வியாபாரத்துல புதிய பாதை தெரியும். மாதத்தின் பிற்பகுதியில உங்களோட ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நீங்க வங்கியில கேட்டு வச்சிருந்த ஏதாவது கடனாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, லோனாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே கிடைக்கும் வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு எல்லாமே புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா சிறப்பான பலனை பெற முடியும். சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க. அரசியல்வாதிகளோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வும் கிடைக்கப்பெறும். சின்ன வியாபாரிகளாக இருந்தால் உழைப்பாளர்கள் வாழ்வில் முன்னேற்றம் காணும் ஒரு சிறப்பான மாதம். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உண்டாகும். சந்திராஷ்டமம் டிசம்பர் 6ஆம் தேதி. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர்ல 3, 5, 12, 14. மேலும் இந்த மிதுனம் ராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது நிலம் விற்கணும்னு சொல்லிட்டு விற்காம இருந்திருப்பீங்க, நல்ல விலை போகலன்னு சொல்லிட்டு. இந்த முறை நீங்கள் கரெக்டாக முறையாக ஸ்டெப் எடுத்தீங்கன்னா நல்ல விலை போகும் வாய்ப்புமே அமையும். புதிய நிலம் வாங்கணும்னு பார்த்துட்டு இருந்தவங்களுக்குமே நல்ல சாதகமான பலன்கள் கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நல்ல அம்சமான மாதமாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு பலனாக இந்த கார்த்திகை உங்களுக்காகவே பிறந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கஷ்டங்கள் தீரும், எதிரிகளோட தொல்லையும் ஒழியும். இருப்பினும் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும் காரிய தடைகள் விலக புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க பரிகாரமா நரசிம்ம பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும் ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் ஒரு நல்ல மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு நரசிம்ம பெருமாள் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல நரசிம்மருக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. நரசிம்மனின் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.